சிறப்பு வாய்ந்த இந்த பரப்புரை பயணத்தை முன்னெடுத்து நடத்தி வரக்கூடிய தோழர் அனைவருக்கும் முதலில் வாழ்த்துக்கள். இந்த பயணம் என்பது ஆணவ கொலையை கண்டித்து நடத்தக்கூடிய ஒரு பரப்புரை பயணம். ஆணவ கொலைகள் நடைபெறுவதற்கு மூல காரணம் சாதி வெறி. அந்த சாதி வெறியை ஏன் இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள் கையில் எடுத்துக்கொண்டு அதை வந்து ஏன் இறுக்கமாக்கி அதன் சாதி மேலே ஒரு பற்றையும் வெறியையும் உருவாக்கிட்டு இருக்காங்கன்னா, மற்றதை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடாது, மற்றதை பற்றி பேசக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த சாதி மேலே ஒரு பற்றையும் ஒரு வெறியையும் உங்களுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு மதத்திலிருந்து இந்த மதத்துக்கு நீங்கள் மாறிட முடியும், ஆனால் உங்களால் சாதியை மட்டும் மாற்றவே முடியாது. காரணம் என்னன்னா, பிறப்பின் அடிப்படையில் உருவாக்கக்கூடியது சாதி. இது பிறப்பின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய அனைத்து விஷயமும் யாருடைய அடிப்படையில் வருகிறது என்றால் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய செய்திகள். வர்ணாசிரமத்தின் அடிப்படை என்பது பிறப்பின் அடிப்படையில் ஒருவனை ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவது. ஒருத்தன் பிறப்பை வச்சு ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லக்கூடிய ஒரு இழிநிலை உலகத்திலேயே வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு, இந்தியாவில் தான் இருக்கு. அது உலகத்துல நிறங்கள் வழியாக தான் இருக்கு. நிறங்கள் நிறங்களை வச்சு தான் வந்து பிரிவினைகள் இருக்கு. ஆனா இந்தியாவில் மட்டும்தான் பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லக்கூடிய ஒரு அசிங்கமான கேவலமான ஒரு தன்மை இருக்குதுன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய வர்ணாசிரமம். அந்த வர்ணாசிரமத்தை ஏன் இங்க இருந்து தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்றதை பத்தி அவனுக்கு கவலையே கிடையாது. நீங்க கடவுள் இல்லைன்னு சொன்னா அவனுக்கு வந்து கவலைப்பட மாட்டான். ஆனா அவனுடைய சடங்கு சம்பிரதாயங்களை நீங்க கடைபிடிக்கணும், அதுதான் உங்களுக்கு முக்கியமே தவிர கடவுள் இருக்கா இல்லையான்றதை பற்றி கேள்வியோ அதை பற்றி அடிப்படை அதோ உங்களுக்கு எதுவுமே தேவை இருக்க இருக்குன்ற அவசியமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க அடிப்படையில் அந்த சடங்கு சம்பிரதாயங்களை நீங்க கடைபிடிக்கும் போது நீங்க எதையுமே கேட்கக்கூடாது. நீங்க ஏன் பண்றீங்க, என்னத்துக்கு பண்றீங்க, என்னத்துக்காக இது செய்யறோம் அப்படின்றது எதுவுமே நீ கேட்காத அளவுக்கு உன் புத்தி வளர வளராத அளவுக்கு பாதுகாக்கிறதுக்கு தான் அந்த சடங்கு சம்பிரதாயங்கள். பக்தின்றது ஒண்ணு இல்லைங்க, பயங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகமாக பயப்படுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக நீங்கள் வந்து உங்கள் மேலே நான் தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் உங்ககிட்ட இருக்கோ, அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாக பக்தி இருக்குங்க. ஏன்னா நல்லா பாருங்க, பக்தி அதிகமாக பக்தி முத்தனும் அத்தனை பேர் தன்னம்பிக்கை இல்லாதவன் தான், இல்லை தவறு அதிகமாக பண்ணுறவனா தான் இருப்பான். அப்போ இப்படி கேடு இப்படிப்பட்ட ஒரு சூழலை உங்ககிட்ட திணிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற ஆதிக்க சக்திகள் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உலகத்திலேயே வந்து நார்வே நாடு வந்து மூட நம்பிக்கையே இல்லாத நாடுன்னு இப்போ கணக்கெடுத்திருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீத மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நாடு வந்து நார்வே. அந்த நாட்டில் தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், மூட நம்பிக்கைகள் எதையும் கையாளாதவர்கள், ஆனா இங்க எல்லா மூட நம்பிக்கைகளும் நம்ம கிட்ட இருக்கு, எல்லா கடவுளும் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்ட மகிழ்ச்சின்றதே இல்லை. நமக்கு என்ன காரணம்னா நம்ம மகிழ்ச்சி எங்க இருக்குது? அடுத்தவங்க அடிமையா இருக்கிறத நம்ம மகிழ்ச்சியை ஏற்றுக்கிறோம். அது என்ன கொடுமைனா நம்ம அடிமையா இருக்கோன்றது தெரியாம அடிமையா இருக்கிறதா இங்க இருக்கிற கேவலமான ஒரு சூழல். ஒருத்தர் அடிமையா இருக்கலாங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனா அந்த அடிமையிலிருந்து அடிமை விலங்கு உடைக்கிறதுக்கு முயற்சி செய்யணுமா வேணாமா? ஆனா இவன் அடிமையா இருக்கானே தெரியாம அடிமையா இருக்கிறானே, அதுதான் இங்க இருக்கிற பெரிய சிக்கலா இருக்கு. அப்போ அந்த மூளையில அந்த விலங்கை உங்களுக்கு போடுறதுக்கு காரணம்னா பக்தி, கடவுள், கடவுள் மேல இருக்கிற ஆசை. அது எல்லா எந்த கடவுளாக இருந்தாலும் ஒன்றே ஒரே ஒரே தன்மை தாங்க அது. இது இயேசுவா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, இந்த ராமனா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே குட்டையில ஒன்று மட்டைங்க தான். எல்லா ஜாதி எல்லா மதத்திலையுமே எல்லா கேவலமான தன்மைகள், மூட நம்பிக்கை எல்லாத்துலேயுமே இருக்கு. அதுல கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருந்தால் வித்தியாசமே தவிர எல்லாமே மூன்று மதங்களும் நமக்கு நமக்கு தெரிஞ்சு நம்ம கிட்ட நம்முடைய பழக்கத்துல இருக்க நமக்கு அறிமுகமான மூன்று மதங்களுமே அடிப்படைவாதிகள் தான். அவங்க கிட்ட முற்போக்கு தன்மைகளோ முற்போக்கு சிந்தனைகளோ முற்போக்கு குணங்களோ ரொம்ப குறைவு. பெண்ணடிமைத்தனத்தை முழுமையா ஏற்றிட்டு இருக்கக்கூடிய மதங்கள் தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா மதங்களும். எந்த இது இந்த மதம் அந்த மதம்லாம் கிடையாது. இது திரும்பியும் திரும்பியும் சொல்றோம், கடவுள் இல்லைன்னு பெரியாரியவாதிகள் சொல்றோம்னா எந்த கடவுள் இல்லைன்னு தான் பொருளை தவிர இந்த கடவுள் மட்டும் இல்லைன்றது கிடையாது. திருச்சி இன்னைக்கு பொய் பிரச்சாரம் திட்டமிட்டு செய்யறாங்க. இந்த கடவுளை மட்டும் இல்லைன்னு சொல்றாங்க, மற்றவங்களாம் இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைக்கு பொய்யானது, புறமானது. எந்த கடவுளும் இல்லை, இல்லவே கடவுள் இல்லவே இல்லைன்னா எல்லா கடவுளும் இல்லவே இல்லை. இதனை தவிர இந்த கடவுள் மட்டும் இருக்கு, இந்த கடவுள் மட்டும் இருக்கு இல்லை அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ அடிப்படைவாதிகளா இருந்து இருக்கிற நாம அடிப்படைவாதிகளா இருக்கிற வரைக்கும் இந்த ஆணவ கொலைகளை தடுக்க முடியாது. சட்டங்களால் எந்த விதமான இப்படியான கொலைகளை உறுதியா நிறுத்த முடியாது. மன ரீதியான மாற்றங்கள் வரணும். சாதி வெறி ஒவ்வொருத்தருக்குள்ள இருந்து வெளியே வரணும். அந்த சாதி வெறியை அகற்றுறதுக்கு படிக்கக்கூடிய காலத்துல இருந்தே அந்த தன்மையை மாற்றணும். அதெல்லாம் இல்லாம சட்டங்களால மட்டும் மாற்ற முடியும்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் சட்டங்களால் பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்க முடியாது. உளவியல் ரீதியாகவும் மனவியல் ரீதியாகவும் ஒவ்வொருத்தரும் அந்த சாதிய மனப்பான்மையிலிருந்து வெளியே என்னைக்கு வரோமோ அன்னைக்கு தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும். அதோட முக்கியம் இந்த கலப்பு திருமணனால வந்து சாதிகள் வந்து ஒழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு தன்மை, அது ஒன்று உண்மையான ஒரு தன்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு மதத்துல இருந்து இன்னொரு ஒரு சாதியில இருந்து இன்னொரு சாதி அதிகமாகுமே தவிர, ஆனா ஆக மொத்தம் ஏதோ ஒரு சாதியினுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு தானே இருக்கு. அது என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்போ சாதிகள் ஒழியணும்னா கலப்பு திருமணம் பண்றவங்களோ இல்ல சாதியற்றவங்கன்ற ஒரு பிரிவு தனியா உருவாக்கப்படணும். இங்க இந்தியாவில் நம் நம்ம மற்ற மாநிலங்களை பத்தி என்ன கவலை கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் மட்டுமாவது கலப்பு திருமணம் பண்றவங்களுக்கோ இல்ல நான் எந்த சாதியும் இல்லாதவன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களுக்கான இடஒதுக்கீடு, சலுகைகள், அவங்களுக்கான முன்னுரிமைகள் கொடுக்கப்படுகின்ற காலத்தில், கொடுக்கப்படுகின்ற நேரத்தில் இதற்கான ஒரு வழிகாட்டுதல் உருவானால் மட்டும் இங்கு ஒரு சின்ன சலசலப்பாக ஏற்படும். அது இல்லாத வரைக்கும் சாதிகள் ஒழியாது.
இந்த சனாதனவாதிகளிலிருந்து இந்த மக்களுக்கு விடுதலை கிடையாது. பொய் பிரச்சாரத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த சங்கிகளுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்வேன், இது periyar மண். பெரியாரியம் என்ற ஒரு கருத்தியல் தமிழ்நாட்டில் இருக்கும் வரை இங்கே நீங்கள் எந்த காலத்தையும் கால் ஊன்ற முடியாது, முடியாது, முடியாது. நன்றி, வணக்கம்.